Tiruvannamalai யில் புலிகள் காவல் காக்க தவம் புரிந்து வந்த மகான் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தவம் புரிய பயன்படுத்தப்பட்ட குகை பகுதி. அண்ணாமலையாரை கைகூப்பி வணங்கிய இடத்தில் அமைக்கப்பட்ட ஜீவ சமாதி. ஈசான்ய ஞான தேசிக சுவாமிகள் பற்றிய ஆச்சரியங்கள். Marmam.
Tiruvannamalai கிரிவல பாதையில் பல மகான்கள் வாழ்ந்து மறைந்த இடங்களும் ஜீவ சமாதிகளும் காண கிடைக்கின்றன. அவற்றில் ஒரு இடம்தான் ஈசானிய பகுதியில் இருக்கக்கூடிய ஞான தேசிகர் என்கின்ற மகானின் ஜீவ சமாதி. Tiruvannamalai யில் இருக்கக்கூடிய இந்த ஈசானிய பகுதியில்தான் அம்மணி அம்மாள் என்கின்ற ஒரு பெண் சித்தரின் ஜீவ சமாதியும் அமைந்திருக்கிறது. அந்த சமாதிக்கு எதிர்ப்புறத்தில் ஈசானிய லிங்கம் என்று வழிபடக்கூடிய லிங்கமும் காண கிடைக்கிறது. இவற்றிற்கு அருகில்தான் ஈசான்ய ஞான தேசிகரின் ஜீவ சமாதியும் அவரது பெயரால் இருக்கக்கூடிய மடமும் காண கிடைக்கின்றன. இந்த ஞான தேசிக சுவாமிகள் பற்றித்தான் பல்வேறு தகவல்கள் நமக்கு வியக்கக்கூடிய அளவில் கிடைக்கின்றன. அவற்றில் புலிகள் புடைசூழ இவர் தவம் இருப்பார் என்கிற தகவலும் ஒன்று. அது மட்டுமல்லாமல் இவர் வாழ்ந்ததாக சொல்லப்படக்கூடிய இடத்தில் நீண்ட குகை போன்ற ஒரு அமைப்பும் காண கிடைக்கிறது. அந்த அமைப்பில் அவர் தவம் இயற்றியதாக சொல்லப்படக்கூடிய ஒரு இடமும் இருக்கிறது. அதுபோன்ற ஆச்சரியமான காட்சிகளையும் இந்த மகான் பற்றி சொல்லப்படக்கூடிய வியப்பான பல்வேறு தகவல்களையும் இப்பொழுது நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
அண்ணாமலையார் கோயில் Tiruvannamalai மாவட்டத்தில் இருக்கும் இந்த புனித தலம் அருணாச்சலேஸ்வரர் கோயில் என்றும் அறியப்படுகிறது. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இது விளங்குகிறது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகவும் திருவாசக திருத்தலங்களில் ஒன்றாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது. நினைத்தாலே முக்தி தரும் தலம் என்கின்ற பெருமை கொண்ட இந்த பகுதிக்கு பல்வேறு நகரங்களிலிருந்தும் ஊர்களில் இருந்தும் எண்ணற்ற சித்தர்கள் வந்து வாழ்ந்து சமாதி அடைந்திருக்கிறார்கள். அவர்களில் ரமணர், சேஷாத்திரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர், ஈசானிய ஞான தேசிகர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களின் சமாதிகள் Tiruvannamalai யில் அமைந்திருக்கின்றன. இவர்களில் ஈசான்ய ஞான தேசிகர் ஜீவ சமாதி பற்றிய தகவல்கள் நமக்கு பல்வேறு ஆச்சரியங்களை ஏற்படுத்தின. Tiruvannamalai யில் இருக்கும் ஈசானிய மூலையில் இவரது ஜீவ சமாதி அமைந்திருப்பதால் ஈசானிய என்கின்ற பெயர் இந்த மகானின் பெயரோடு சேர்ந்து இருக்கிறது.
கோவிலூர் ஆதீனத்திற்கு உட்பட்ட மடாலயங்களில் ஒன்றாக இந்த ஈசானிய மடாலயம் விளங்குகிறது. ஈசான்ய ஞான தேசிகரை புலியுடன் விளையாடும் புனிதம் என்று போற்றுகிறார்கள். புலிகளோடு இவர் இருப்பது போன்ற வரைபடம் ஒன்றும் இந்த மடாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. புலிகளுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? இவர் வாழும் காலங்களில் இதுபோன்ற அற்புதங்களை நிகழ்த்தினார் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள முயற்சித்த போதுதான் அந்த ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு கிடைத்தன. ராயவேலூர் என்கின்ற பகுதியில் கந்தப்பன் என்கின்ற இயற்பெயர் கொண்ட ஞான தேசிகர் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது வரை வாழ்ந்ததாக அவரது வரலாற்று விளக்க புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தனது ஏழாவது வயதிலேயே சிவ தீட்சை பெற்ற ஞான தேசிகர் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்கின்ற பெற்றோரின் நிர்பந்தங்களை தவிர்த்து சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்றதாகவும், சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்றபோது மௌனகுரு சுவாமிகளை சந்தித்து அவரை தனது குருவாக ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. பிற்பாடு Tiruvannamalai மாவட்டம் வேட்டவலம் பகுதியில் இருக்கும் பாக்கம் என்கின்ற மலைக்கு வந்து ஒரு குகையில் தங்கி தவம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது அந்த பகுதியில் மாடு மேய்த்து வந்த முத்துசாமி உடையார் என்பவர் ஞான தேசிகருக்கு நாள்தோறும் தனது மாடுகளிலிருந்து கறந்த பாலை கொடுத்ததாகவும், அவர் மீது அன்பு கொண்ட ஞான தேசிகர் அவரை மிக பெரிய செல்வந்தராக்கியதாகவும் கூட குறிப்புகள் கிடைக்கின்றன. பிற்பாடு Tiruvannamalai க்கு வந்து ஈசானிய திசையில் அண்ணாமலையாரை நினைத்து தவம் இயற்றியதாகவும், அவரது தவத்திற்கு இடையூறு ஏற்படாமல் புலிகள் காவல் காத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அண்ணாமலையாரே புலி உருவத்தில் வந்து தனக்கு காவல் இருப்பதாக கருதிய ஞான தேசிகர் அந்த புலிகளை அண்ணாமலை அரசே என்று சொல்லி தடவி கொடுத்து மகிழ்வாராம். அடியவர்கள் கூட்டம் ஞான தேசிகரை தரிசிக்க வரும்போது புலிகளை பார்த்து பயந்ததாகவும், ஞான தேசிகர் விடுத்த வேண்டுகோளை ஏற்று அடியவர்கள் வரும்போது புலிகள் மறைவிடத்திற்கு சென்றுவிடும் என்றும் கூறுகிறார்கள். ஞான தேசிகர் மடாலயத்திற்குள் சுரங்கம் போன்ற ஒரு பகுதி பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
Tiruvannamalai யில் இருக்கக்கூடிய வேதாந்த மடங்களிலேயே மிகவும் பழமையான மடம் ஈசான்ய ஞான தேசிகர் மடம் அப்படிங்கிற மடத்தை நாம் இருக்கோம். தோற்றமே வந்து மிகவும் பழமையான ஒரு தோற்றத்தை இந்த மடம் காண கிடைக்குது. ஈசானிய ஞான தேசிகர் அவர்கள் வந்து தவம் புரிந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இடத்த சொல்கிறாங்க. அந்த இடம் வந்து ஒரு குகை போன்ற ஒரு பகுதி போல் நீண்டு செல்லுது. அதுக்கு வந்து கதவுகள்லாம் அமைச்சு வந்து பாதுகாத்துட்டு வராங்க. அந்த இடத்த போய் பார்க்கலாம்.
அந்த பகுதியில் செல்வதற்கு படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. குகை போன்று இருந்த அந்த பகுதிக்கு நாம் சென்று பார்த்தபோது குளிர்ச்சியான தண்ணீர் தேங்கி இருக்க அதையொட்டி திண்டு போன்ற ஒரு இடம் இருந்தது. இதுதான் ஞான தேசிகர் தவம் புரிந்த இடம் என்று கூறினார்கள்.
இந்த ஒரு குகை மாதிரியான இடத்துல தான் ஞான தேசிகர் அவர்கள் வந்து தவம் புரிஞ்சதாக சொல்கிறாங்க. அவர் தவம் புரிஞ்ச இடமாக வந்து இந்த திண்டு போன்ற அமைப்பை சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் பார்த்திங்கன்னா ஊற்று மூலமாக வருது, இயற்கையாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தவம் புரிஞ்ச இடத்த இப்படி அழகான ஒரு முறையில் வந்து பாதுகாத்துட்டு வராங்க.
Tiruvannamalai யில் இருக்கும் ஈசான்ய ஞான தேசிகர் ஜீவ சமாதி பற்றி பல்வேறு தகவல்கள் ஆச்சரியப்பட வைக்கின்றன. இவரது ஜீவ சமாதியில் தினந்தோறும் பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏராளமான பக்தர்கள் வந்து வணங்கி செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஜீவ சமாதியை சுற்றி வரும் இடத்தில் ஒரு ஜன்னல் போன்ற பகுதி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழியாக பார்த்தால் சிவனின் வடிவமாக கருதப்படும் மலை தெரிகிறது. ஞான தேசிக சுவாமிகள் ஈசானிய குளக்கரை பகுதியில் தங்கி இருந்தபோது அருகில் இருந்த வில்வ மரத்தின் அடிக்கு சென்று அண்ணாமலையாரை இருகரம் கூப்பி வணங்கி வருவதை வழக்கமாக வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்தில்தான் தற்போது ஞான தேசிக சுவாமிகளின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள்.
ஞான தேசிகர் இந்த பகுதியில் தவமியற்றிய போது பல்வேறு அற்புதங்களை புரிந்ததாக தகவல்கள் கிடைக்கின்றன. அவற்றில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மாவட்ட ஆட்சித் தலைவராக இருந்த ஆயிடந்துரை என்பவரை பற்றியும் ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. அவரது காச நோயை ஞான தேசிக சுவாமிகள் தனது தவ ஆற்றலால் போக்கியதாகவும் இதற்கு நன்றி கடனாக ஞான தேசிகருக்கு நிலப்புலன்களை அளிக்க அவர் முன்வந்தபோது, நான் பரதேசி, எனக்கு செய்வது தகாது, இங்கிருக்கும் பெரிய குடும்பஸ்தனுக்கு எழுதி வையுங்கள் என்று அண்ணாமலையாரை சுட்டிக்காட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அண்ணாமலையார் ஆலயத்திற்கு நிறைய நிலப்புலன்களை ஐடந்துரை சாசனம் செய்து வைத்ததாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. அண்ணாமலையார் கோவில் தேரோட்ட திருவிழாவிற்கு ஐடந்துரை குதிரையில் வந்தபோது மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியதாகவும் ஞான தேசிக சுவாமிகளை அவர் மனதார நினைத்து வேண்ட வெள்ள நீர் விலகி வழிவிட்டதாகவும் ஒரு சம்பவம் குறிப்பிடப்படுகிறது. Tiruvannamalai ஈசானிய பகுதியில் ஞான தேசிக சுவாமிகளின் ஜீவ சமாதியும் அருகில் மடாலயமும் அமைந்திருக்கின்றன. மிக பழமையான இந்த மடாலயத்தில் சுமார் நூற்றி ஐம்பது வருடங்களாக சாதுக்கள் தங்கி மக்களுக்கு வழிகாட்டி வருகிறார்கள். ஜீவ சமாதியை ஒட்டி மேலும் சில சமாதிகளும் காண கிடைக்கின்றன. இவை இந்த மடாலயத்தின் பொறுப்பாளர்களாக இருந்த மகான்களின் சமாதிகளாக சொல்லப்படுகின்றன. இங்கே தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்ட பெரியவர் கந்தசாமி என்பவரை பார்க்க முடிந்தது. இறை தொண்டு என்பது பற்றற்று இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இவரை கை காட்டுகிறார்கள். தனக்கு வந்த மடாதிபதி பதவியை துறந்துவிட்டு இங்கே எளிய வாழ்க்கையை வாழ்ந்து இறை தொண்டு செய்து வருகிறார் இந்த பெரியவர். ஞான தேசிக சுவாமிகள் பற்றியும் இறை தொண்டின் நோக்கம் பற்றியும் இவர் பல்வேறு தகவல்களை கூறினார்.
ராயவேலூர் வேளாள ஜாதியில் அவங்க தாய் தாப்பன் குழந்தை இல்லாத இந்த அண்ணாமலையை சுற்றி வந்து கம்பத்திருநார் கோயிலாண்ட வேண்டின்னு போய் ஒரு குழந்தை பிறந்தார். தாய் தாப்பன் கந்தப்பன்னு பேர் வச்சாங்க. அவர் பல ஜென்ம புண்ணியத்தினால நல்லா படித்து அறிவு திறனாகி கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு பார்த்தாங்க. அம்மா இந்த கல்யாணம் வேணாம், நான் இப்படியே வெளியே போய் பகவானை கும்பிட்டு நல்ல கதி அடைஞ்சு போகிறேன் அப்படின்ட்டு இல்லத்தை விட்டு வெளியே வந்துட்டார். அப்படியே பல ஸ்தலங்களை சுற்றினே போய் சிதம்பரத்தில் நடராஜாவை கும்பிட்டார். அங்கே பக்கத்தில் மௌனசாமி மடங்குது.
ம், ம்.
அந்த மௌனசாமிக்கு தொண்டு செஞ்சார். அவர் உபதேசம் பண்ணல, நமக்கு சரீரத்தினால பற்றுக்கிறது, அதனால் ஒரு உபதேசம் பண்ணணுன்னு எல்லாத்தையும் உருவி கடாசிட்டு லங்கோடு கவுப்பத்தோட பனி வெயில் எதையும் எதிர்பாராத அவருக்கு பணிவிடை செஞ்சிருந்தார். அவர் உபதேசம் பண்ணார். நடராஜாவை கும்பிட்டார் சிதம்பரத்தை. அவருக்கு தவம் கூடிச்சு. அங்கேருந்து ரொம்ப காலம் இருந்துட்டு அப்படியே திருவாரூர் போனார். இந்த மாதிரி ஜீவசமாதி அங்கே இருக்குது தட்சிணாமூர்த்தி மடம். அவரும் இவரும் ஒன்றா சில காலம் இருந்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு அந்த கூடு விட்டு கூடு பாயிற சக்தி அங்கே வந்துக்குது. அப்புறம் அங்கேருந்து பிரிஞ்சு வந்துக்கிறாரு. இங்கே வந்து வேட்டவாரம் மலையில் வந்து ஒரு குகையில் தவம் பண்ணி இருந்துக்கிறாரு. அங்கே ஆடு மாடு மேய்க்கிறவங்க ஏதோ பாடு போட்டு சாப்பாடு கொஞ்சம் கொடுத்து அங்கே வாழ்ந்து நின்றுக்கிறாரு. ஒருவனுக்கு ஏதோ பால் கொஞ்சம் கொடுத்து ஏதோ புதையல் கட்சி வீடு பெருசாக கட்டிவிட்டான். ஊர் ஜனங்கள்லாம் பார்த்துட்டு அந்த சாமியாருக்கு பணம் பால் கொடுத்தானே அவனுக்கு பணம் புதையல் ஆட்டுச்சு, நம்மளும் கொஞ்சம் கொடுக்கணுண்டான்னு. ஊர் ஜனங்கள்லாம் கொஞ்சம் கொடுத்தா என்ன பண்ணுவார்? தொல்லை தாங்க முடியல, இனிமேல் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு இங்கே வந்தார். சுடுகாடு பக்கம் இங்கே ஒன்றும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். மலையை நோக்கி அண்ணாமலையை கும்பிட்டு தியானம் பண்ணி இருந்தார். இந்த அண்ணாமலையாரே உண்ணாமலை அம்மனே புலியாக காவடு வந்ததாக வரலாறு. வெள்ளைக்காரன் ஆட்சி ஜடன்ற ஒரு கலெக்டரு இங்கே வந்து பிற கும்பிட்டான். அவனுக்கு ஏதோ உடம்பு சீக்கு. அவன் வந்தால் இந்த திருக்கோவிலூரில் பெண்ணையாற்றுல பாலம் கிடையாது. குதிரை வண்டியில் வருவான். அப்போதான் கலெக்டர். குதிரை வண்டியில் வந்தபோது ஆற்று தண்ணி பெருவாரியாக போகுது. என்னையா ஆற்றுல தண்ணி பெருவாரியாக போகுது, எப்படியா? இந்த ஈசான் ஞானம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, விட்றா போகட்டும். ஈசான் ஞானம் பேசிக்கிட்டு கும்பிட்டான். தண்ணி குதிரை வண்டி இன்னாண்ட வந்துச்சு. கோயிலில் எல்லா வேலையும் அவன் பார்த்துட்டு இங்கே வந்து இந்த இடத்த அவன் பட்டா போட்டான். ஏன்டா எனக்கு அண்ணாமலையாருக்கு போடுறா, எதுக்குடா எனக்கு அப்படின்னாரு. நான் போடுறேன், உங்களுக்கு என்னங்க சாமி அப்படின்னு அவன் பண்ணி வச்சான் இடம்.
அவர் இங்கே வாழ்ந்திருந்தார். இந்த மடாதிபதி நிர்வாகம் பார்த்தவங்க இந்த மட்டை அந்த நாள்லேருந்து ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக ம நிர்வாகம் பார்த்து வந்துக்கிறாங்க. சாத்தப்ப சாமி வந்து நிர்வாகம் பார்த்துக்கிறாரு. அப்புறம் அவங்க பரம்பரையில் அப்படியே யார் யாரையோ போட்டு அவங்க பார்த்துன்னு வந்துக்கிறாங்க.
அவருடைய சமாதி இங்கே வச்சுட்டாங்க.
அது எப்பவும் அப்படி தான் பழக்கம். மடாதிபதியாக இருக்கிறவங்க செத்து போனாங்க தான் பறிப்பாங்க. இப்போ யாரும் மடாதிபதி இல்லை, அங்கேருந்தே நேர்பார்வை பார்த்துக்கிறாங்க.
இன்றைக்கும் இந்த மடாலயத்தை நிர்வகித்து வரும் கோவிலூர் ஆதீனம் கல்வி பணி உள்ளிட்ட மக்கள் பணிகளை மேற்கொண்டு வருகிறது என்பதையும் பதிவு செய்கிறார்கள். ஆண்டுதோறும் ஞான தேசிக சுவாமிகளின் அவதார நட்சத்திரம் மற்றும் மாதத்தில் வரும் நட்சத்திர கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் இங்கே நடத்தப்பட்டு வருகின்றன. ஈசான்ய ஞான தேசிகர் ஜீவ சமாதி அடைந்த பிறகும் தன்னை நாடி வருபவர்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவார் என்கின்ற நம்பிக்கை நிலவுகிறது.